இங்க இருந்து அவ போனதுல இருந்து ஒரு வார்த்தை கூட நீ அவகிட்ட பேசலன்னா அவ என்னக்கா நினைப்பா? ஒரு எட்டா அவங்க அம்மாவுக்காவது போன் பண்ணி தனம் எப்படி இருக்கா என்ன ஏதுன்னு கேளங்கா.
என் மனசுலயும் அதான் ஓடிட்டு இருக்கு. ஆனா நாம எதுவும் ஃபோன் பண்ணா அவங்க தொந்தரவு பண்றதா நினைச்சுப்பாங்கன்னு நான் அமைதியா இருக்கேன்.
ஏக்கா, இதுல தொந்தரவு பண்றதுக்கு என்னக்கா இருக்கு? இரு, இந்தா, முதல்ல நீ அவங்க கிட்ட பேசு. புடிக்கா, பேசுக்கா.
ஆ ஹலோ.
ஆ நான் ருக்மணி பேசுறேம்மா.
ஆ ஆ சொல்லுங்கம்மா.
தனம் எப்படி இருக்கா?
ஆ நல்லா இருக்கம்மா.
அவளை இங்கிருந்து கூட்டிட்டு போனதுக்கு அப்புறம் அவகிட்ட கல்யாண விஷயத்த பத்தி பேசுனீங்களா? தனம் எதுவும் சொன்னாளா? அவ மனச மாத்துறது அவ்வளோ லேசான காரியம் இல்லைன்னு எனக்கும் தெரியும். ஆனா பெத்தவங்க நீங்க சொன்னா அத கேட்டுக்கிற பொண்ணுதாம்மா அவ. அதனால நீங்க என்ன ஏதுன்னு பேசி தனம் கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டான்னு ஒரு நல்ல முடிவா சொல்லுங்க. மா, தனம் சாப்பிட்டாளா?
ம் காலையில் சாப்பிட்டா. அதையே ரொம்ப வற்புறுத்தி தான் சாப்பிட வச்சோம்.
என்னக்கா இது?
மா, தனத்துக்கிட்ட பேச முடியுமா?
அவங்க அப்பா யாரும் அவ கூட பேச வேண்டாம், அவளுக்கு அது தொந்தரவா இருக்கும்னு சொல்லியிருக்காரு. நானுமே அவகிட்ட எதுவும் பெருசா பேசிக்கிறது இல்ல.
இப்போ கல்யாண விஷயத்துக்கு என்னம்மா சொல்லிருக்கா?
உங்களுக்கு அவ அப்பாவை பத்தி தெரியாதுமா. அவர் எதையுமே பிள்ளைங்க கிட்ட கேட்டு செய்யறவர் கிடையாது. தான் இஷ்டத்துக்கு எல்லாத்தையும் முடிவு பண்ணிட்டு அதுக்கப்புறமா தான் பிள்ளைங்க கிட்டே சொல்லுவாரு. அதுவும் அவருக்கு தோணுனாதான் சொல்லுவாரு. அந்த மாதிரி தனத்தை பொண்ணு பாக்கறதுக்கு தரகர்கிட்ட சொல்லி மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை கூட்டிட்டு வர சொல்லியிருக்காரு.
ஐயோ, என்னம்மா சொல்றீங்க? தனத்தை கல்யாணத்துக்கு மட்டும் சம்மதிக்க வைங்க. தெரிஞ்ச ஒரு பையன் தனத்தை ஏத்துக்கிறதுக்கு தயாரா இருக்கான்னு நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேனேம்மா. அத பத்தி நீங்க உங்க வீட்ல சொல்லலையாமா?
நான் சொன்னா அவர் கேட்க மாட்டாருமா. எங்க பொண்ணுக்கு மாப்பிள்ளை பாக்குறதுக்கு நீங்க யாரு, எங்களுக்கு மாப்பிள்ளை பார்க்க தெரியாதான்னு சொல்லி சண்டை போடுவாரு. இப்ப எங்க தூரத்து சொந்தத்துல தான் தனத்துக்கு ஒருத்தனை பார்த்திருக்கோம்.
அவரோட சம்சாரம் கொரோனால இறந்துட்டாங்க. அவருக்கு ரெண்டு பசங்க இருக்குமா. அவருக்கு வயசு எப்படியும் ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு இருக்கும். அவங்களே நகை நட்டு போட்டு கல்யாணம் பண்ணிக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க.
ஐயோ, என்னக்கா?
நல்ல வசதியான குடும்பம். அவங்களே எல்லாத்தையும் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டாங்க.
ஐயோ,
அதனால அவரும் அவங்களுக்கு தான் பொண்ணு கொடுக்கணும்னு சொல்லியிருக்காரு. இந்த நேரத்துல இதெல்லாம் நான் போய் அவர்கிட்ட பேசினேன்னா அவர் என்கிட்ட தான் கோவப்படுவாரு. என்னால எதுவுமே செய்ய முடியாதும்மா.